Welcome back to education is glory online education YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொலிட்டிக்கல் சயின்ஸில் எஸ்ஏ வினா ஒன்று பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த காணொலி என்ன வேணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 10 புள்ளிகளுக்குரிய ஒரு கட்டுரை வினா, அதாவது நீதி புனராய்வு அதிகாரம். இதை விளக்குறது எப்படி அப்படின்றது பார்க்க போகிறோம். நீதி புனராய்வு அதிகாரத்தை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதே மாதிரி ஆரம்பத்தில் நான் இந்த நீதி புனராய்வு அதிகாரத்தை பற்றி விளக்கங்களை தந்துவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்றத ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து இந்த வினாவுக்குரிய விடையை சுயமாக எழுத ட்ரை பண்ணி பாருங்கள். முதலாவது பாருங்கள், நீதி புனராய்வு அதிகாரம். நீதி புனராய்வு அதிகாரம் என்ற ஒரு 10 புள்ளிக்குரிய வினா கேட்டிருக்கிறாங்க. அதில் வந்துட்டு அறிமுகத்துக்கு 2 புள்ளிகள், உள்ளடக்கத்துக்கு 6 புள்ளிகள், முடிவுரைக்கு 2 புள்ளிகள். அப்போ மொத்தம் 10 புள்ளிகளுக்கு கேட்டிருக்கிறாங்க. இதில் நீதி புனராய்வு அதிகாரம் இந்த வினாவுக்குரிய நோக்கம் என்னன்னு சொன்னால், அதாவது என்ன விடையை அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், அரசாங்கம் என்றது தன்னிச்சையான முறையில், அதாவது அரசாங்கம் என்றது தன்னிச்சையான முறை. தன்னிச்சையான முறை என்ற என்னது? தண்டை இஷ்டப்படி நடக்கிறது. அப்போ தன்னிச்சையான முறையில் அதிகாரத்தை பிரயோகிக்கிறதை தடுத்து ஜனநாயக நல்லாட்சியை நிலைநிறுத்துறதுக்கான ஒரு கருவியாக இந்த நீதி புனராய்வு அதிகாரம் காணப்படுகிறது. இதன் பயன்பாட்டை பற்றி பரிசீலிங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வினாவுக்குரிய நோக்கம். இப்போ எந்த ஒரு வினாவை உங்களுக்கு தாரதாக இருந்தாலும் அதற்குரிய ஒரு நோக்கம் இருக்கும். அந்த நோக்கம்தான் நீதி புனராய்வு அதிகாரம். அந்த வினாவுக்கு என்ன விட வரணும் அப்படின்னு சொன்னால், அதோடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், அரசாங்கம்ன்றது தண்டை இஷ்டப்படி, அதாவது தன்னிச்சையான முறையில் அதிகாரத்தை பிரயோகிக்கிறதை தடுத்து, அந்த விடயத்தை வந்து தண்டை இஷ்டப்படி எல்லாம் செய்கிறதை தடுத்து ஒரு நல்ல ஜனநாயக ஆட்சியை, ஜனநாயக ஆட்சின்னா என்னது? மக்கள் ஆட்சி. இந்த நல்ல ஆட்சியை நிலைநிறுத்துறதுக்கான ஒரு கருவி தான் இந்த நீதி புனராய்வு அதிகாரம். இப்போ இதோட பயன்பாட்டை வந்து நாம் பரிசோதிக்கிறது தான் இந்த வினாவுக்குரிய விடையில் உள்ளடங்கியிருக்க வேணும். எந்த ஒரு கட்டுரை வினாவாக இருந்தாலும் நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டேன், அறிமுகம், உள்ளடக்கம், முடிவுரை இருக்கணும்.
அந்த அறிமுகம், உள்ளடக்கம், முடிவுரை இருந்தால் தான் உங்களுக்கு வந்து மார்க்ஸ் தருவாங்க. இதில் நாம் முதலாவது பார்க்க போகிறது நீதி புனராய்வு அதிகாரம் என்னது? நீதி புனராய்வு அதிகாரம் அப்படின்னு சொல்கிறது, அதாவது பாருங்கள், முத்துறைகள் இருக்குது. முத்துறை என்ற என்னது? சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை. இதில் சட்டத்துறை என்ன செய்யுது? சட்டங்களை நிறைவேற்றுது. இப்போ இந்த சட்டத்துறை நிறைவேற்ற சட்டங்களையும் நிறைவேற்று துறை நிறைவேற்றுற அந்த நாட்டிட செயற்பாடுகளையும், நிறைவேற்றுத்துறை மேற்கொள்கிற நிறைவேற்று செயற்பாடுகளையும் இந்த நாட்டிட, இப்போ இலங்கை நாடுண்டா எங்கட நாட்டிட அடிப்படை சட்டத்துக்கு, அதாவது அரசியல் யாப்புக்கு இசைவானதா? இசைவானதுண்டா என்னது? அந்த நாட்டிட சட்டத்துக்கு, சட்டத்தில் இது சொல்லிக்குதா, இந்த நாட்டிட சட்டத்துக்கு ஏற்றதா அப்படின்றத பரிசீலனை செஞ்சு, நாட்டிட சட்டத்துக்கு ஏற்றதா என்பதை பரிசீலனை செஞ்சு, அது ஏற்றதில்லை அப்படின்னு சொன்னால், அந்த சட்டங்கள்லையும் நிறைவேற்றுத்துறையோட செயற்பாடுகள்லையும் வலுப்படுத்துதலை ரத்து செய்து அதை செய்கிறதுக்குரிய, அதாவது நீதித்துறைக்கு உள்ள அதிகாரம்தான் நீதி புனராய்வு அதிகாரம். அதாவது திரும்ப சொல்கிறேன் பாருங்கள், நாட்டில் வந்து முத்துறைகள் இருக்குது. அதில் சட்டத்துறை நிறைவேற்றிய சட்டங்களையும் நிறைவேற்றுத்துறை மேற்கொள்ளுற நிறைவேற்று செயற்பாடுகளும், இந்த சட்டத்துறையிடையும் நிறைவேற்றுத்துறையிடையும் செயற்பாடுகள் நாட்டில் அரசியல் யாப்புக்கு ஏற்றதா இல்லை ஏற்றதில்லையா, இதை பரிசீலனை செஞ்சு அது ஏற்றதில்லை அப்படின்னு சொன்னால், அந்த செயற்பாடுகளை வந்து ரத்து செஞ்சு, அந்த செயற்பாடுகளை ரத்து செஞ்சு அதை செய்கிறதுக்குள்ள, அந்த ஏற்பாடுகளை ரத்து செய்கிறதுக்குள்ள அதிகாரம்தான் இந்த நீதித்துறைக்குள்ள அதிகாரம்தான் நீதி புனராய்வு அதிகாரம். இப்போ நாட்டில் சட்டங்களாக இருக்கட்டும், சட்டத்துறை நிறைவேற்ற சட்டங்களாக இருக்கட்டும், நிறைவேற்றுத்துறையோட பணிகளாக இருக்கட்டும், இதெல்லாமே அடிப்படை சட்டத்துக்கு அரசியல் யாப்புக்கு இசைவில்லை அப்படின்னு சொன்னால் அதை ரத்து செய்கிறதுக்கு நீதித்துறைக்கு வந்துட்டு கிடைக்க பெற்றிருக்கிற அதிகாரத்துக்கு தான் நாம் சொல்லுவோம் நீதி புனராய்வு அதிகாரம். என்னது? நீதி புனராய்வு அதிகாரம். இதைத்தான் நாம் சொல்கிறது நீதி புனராய்வு அதிகாரம். இப்போ இந்த நீதி புனராய்வு அதிகாரம் வந்துட்டு சட்டத்துறையிடையும் நிறைவேற்றுத்துறையிடையும் செயற்பாடுகள் அரசியல் யாப்புக்கு முரணானதாக இருந்தால், அரசியல் யாப்புக்கு முரணானதாக இருந்தால் அது தடுக்கிற தன்மை வந்து யாருக்கு இருக்குது? நீதித்துறைக்கு. அரசியல் யாப்புக்கு முரணானதாக இருந்தால் அவற்றிட தன்மை வந்து செல்லுபடியாகும் தன்மையை தடுக்கிறதுக்கு நீதித்துறைக்குள்ள அதிகாரம்தான் நீதி புனராய்வு அதிகாரம். என்ன அதிகாரம்? நீதி புனராய்வு அதிகாரம். இந்த நீதி புனராய்வு அதிகாரத்தை ரெண்டு முறைகளில் எடுக்கலாம். நீதி புனராய்வு அதிகாரம் இரண்டு முறைகளில் இருக்குது. ஒன்று நீதி முன் புனராய்வு அதிகாரம். ஒன்று நீதி முன் புனராய்வு அதிகாரம். இரண்டாவது நீதி புனராய்வு அதிகாரம். நீதி முன் புனராய்வு, இரண்டாவது நீதி புனராய்வு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது நீதி முன் புனராய்வுண்டா என்னது, அடுத்தது நீதி புனராய்வுண்டா என்னது. முதலாவது பார்ப்போம், நீதி முன் புனராய்வு அதிகாரம் என்றா என்னது. நீதி முன்புலனாய்வு அதிகாரம் அப்படின்னு சொல்கிறது, அதாவது சட்டம் சட்டமாக்குறதுக்கு முதல்ல இருக்கிற அந்த கட்டத்துக்கு சொல்லுவோம் மசோதா. என்னென்னு சொல்லுவோம்? மசோதா. இப்போ இந்த சட்டம் வந்துட்டு மசோதாவாக இருக்கிற சந்தர்ப்பத்தில், இந்த சட்டம் மசோதாவாக, சட்டம் ஒன்று மசோதாவாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் அதை நீதித்துறை வந்து பரிசீலனை செய்கிறது. அதை வந்து நீதித்துறை பரிசீலனை செய்கிறதுக்கு சொல்லுவோம் நீதி முன்புணராய்வு அதிகாரம். நீதி முன்புணராய்வு அதிகாரம். இப்போ ஒரு சட்டம் மசோதாவாக இருக்கும்போது, அதாவது சட்டம் அமுல்படுத்த முதல்ல மசோதாவாக இருக்கும் சந்தர்ப்பத்தில் அதை வந்து இது நாட்டோட சட்டத்திட்டங்களுக்கு ஏற்றதா இல்லையா என்றதை பரிசீலனை செய்கிறது நீதித்துறை. அதை வந்து சட்டம் மசோதாவாக இருக்கிற சந்தர்ப்பத்திலேயே அதை நீதித்துறை பரிசீலனை செய்கிறதான் நீதி முன்புணராய்வு அதிகாரம். என்னது? நீதி முன்புணராய்வு அதிகாரம். இரண்டாவது முறை நீதி புனராய்வு அதிகாரம். இரண்டாவது என்னது? நீதி புனராய்வு அதிகாரம். நீதி புனராய்வு அதிகாரம் என்னன்னு சொன்னால், ஒரு மசோதா ஒன்று சட்டமாகினத்துக்கு பின்னால், சட்டமாகினத்துக்கு பிறகு நிறைவேற்றுத்துறையால் மேற்கொள்ளப்படும் செயற்பாடுகளும் நீதி புனராய்வு அதிகாரம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு மசோதா சட்டமாகினத்துக்கு பின்னாடி நிறைவேற்றுத்துறையால் மேற்கொள்ளப்படுகிற செயற்பாட்டுக்கு சொல்கிறது, அதுக்கப்புறம் வந்து பரிசீலனை செய்கிறது சொல்கிறது நீதி புனராய்வு அதிகாரம். எனது நீதி புனராய்வு அதிகாரம். இப்போ இதுக்கு உதாரணமாக சொல்லலாம், அதை பின்பற்றக்கூடிய நாடுகள் ஐக்கிய அமெரிக்கா, இந்தியா.
இது நீதி புனராய்வு அதிகாரம். நீதி முன் புனராய்வு அதிகாரத்துக்கு உதாரணம் சொல்லலாம் இலங்கை. இப்போ விளங்கியிருப்பீங்க, நீதி புனராய்வு அதிகாரம் அப்படின்றது, நீதி புனராய்வு அதிகாரம் என்றால் சட்டத்துறை, நிறைவேற்றுத்துறை இவங்களோட செயற்பாடுகள் நாட்டோட அடிப்படை சட்டத்துக்கு, அதாவது அரசியல் அமைப்புக்கு ஏற்றதா இல்லை ஏற்றதில்லையா, அதில் ஏற்றதில்லைன்னு சொன்னால் அதை வந்து நீதித்துறைக்கு ரத்து செய்கிறதுக்குள்ள அதிகாரம்தான் நீதி புனராய்வு அதிகாரம். இதில் இந்த நீதி புனராய்வு அதிகாரம்ன்றது ரெண்டு முறைகளில் இடம்பெறுகிறது. ஒன்று நீதி முன் புனராய்வு, அடுத்தது நீதி புனராய்வு அதிகாரம். நீதி முன் புனராய்வு அதிகாரம் அப்படின்னு சொன்னால் சட்டம் மசோதாவாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் அதை நீதித்துறை பரிசீலனை செய்கிறது. ரெண்டாவது நீதி புனராய்வுன்னு சொல்கிறது ஒரு மசோதா சட்டமாகியதுக்கு பின்னால் நிறைவேற்றுத்துறையால் மேற்கொள்ளப்படுகிற செயற்பாட்டுக்கு சொல்லுவோம் நீதி புனராய்வு அதிகாரம். என்னது? நீதி புனராய்வு அதிகாரம். அடுத்தது நிறைவேற்றுத்துறை, சட்டத்துறை. நிறைவேற்றுத்துறையும் சட்டத்துறையோட தன்னிச்சையான செயற்பாட்டிலேருந்து, தன்னிச்சையான செயற்பாடுன்னா என்னது? தண்டை இஷ்டப்படி செய்யக்கூடிய, தண்டை விருப்பப்படி செய்யக்கூடிய அந்த செயற்பாடுகளிலிருந்து அரசியல் யாப்பமீட்டு ஒரு யாப்புரு ஆட்சியை கொண்டு நடாத்துறதுக்கு அதிகமாக துணை புரிகிற ஒரு கருவிதான் நீதி புனராய்வு அதிகாரம். அதாவது நிறைவேற்றுத்துறையும் சட்டத்துறையும் தன்னிச்சையான தண்ட செயற்பாடுகள்லேருந்து அரசியல் யாப்பை மீட்டு ஒரு யாப்புரு ஆட்சி, யாப்புக்கு உட்பட்டு நடக்கிற ஆட்சியை கொண்டு நடாத்துறதுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கிற ஒரு கருவிதான் நீதி புனராய்வு அதிகாரம், நீதித்துறை புனராய்வு அதிகாரம். இதுதான் நம்ம சொல்லுவோம் நீதி புனராய்வு அதிகாரம். இதுதான் நீதி புனராய்வு அதிகாரத்திட விடயங்கள். இந்த நீதி புனராய்வு அதிகாரம் இந்த 10 மார்க்ஸுக்குரிய இந்த கேள்விக்கு வந்து நாம் எப்படி விடை எழுதுறது அப்படின்றத நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். அதை பாருங்கள். பார்த்து நீங்கள் ஒரு ஐடியா எடுத்து நீங்கள் வந்து சுயமாக எழுத ட்ரை பண்ணுங்கள். அவங்களோட கையில் வந்து நோட்ஸ் இருக்கும், அதே மாதிரி நோட்ஸ் புக் இருக்கும். நீங்கள் அதில் எல்லாம் பாயிண்ட்ஸ் தேடி ஒரு பந்தி அமைப்பில் நீங்கள் 10 புள்ளிகளுக்குரிய ஒரு வினாவை வந்து இந்த கேள்வியை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.